ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராமு தான் காட்டுறாங்க. அவங்க வீட்டுக்கு வரவும் ரொம்பவே கோவத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ எல்லாருமே கேட்குறாங்க, பஞ்சாயத்தில் என்னதான் நடந்துச்சு அப்படிங்கும்போது ரகுராம் வந்து ஜானகியும் மாயாவும் பார்த்துட்டு முறைச்சு பார்த்துட்டு அவங்க நேராக ரூமுக்குள்ளே போயிருந்தாங்க. அப்போ சிவாட்ட கேட்குறாங்க, ஜானகி என்னாச்சு சிவா அப்படிங்கவும் அப்போ பஞ்சாயத்து நடந்த எல்லா கதையும் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ஜானகி மாயா குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பத்மா சொல்கிறாங்க, இது எல்லாத்துக்கான இந்த மாயா தான், இன்னைக்கு எங்கள் அண்ணன் வந்து தலை குனிஞ்சு நிற்கிற மாதிரி இவ பண்ணிட்டால, இது எல்லாத்துக்கான இவாதான் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து ஜானகி சொல்கிறாங்க, சிவா உங்கள் அண்ணன் மேலே தானே தப்புன்னு சொல்லிக்கிட்டு இந்த பொறுப்பில் இருக்கக்கூடாது அப்படின்னு ஊர்க்காரங்களாம் சொல்கிறாங்க. ஆனால் உன் மேலே தான் எந்த தப்புமே கிடையாதுல்ல, அப்போ நீ வந்து உங்கள் அண்ணனுக்கு அடுத்துதான் அந்த பொறுப்பில் நீ இருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே பார்வதி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாங்க, சொல்ல பண்ணைக்கு உங்கள் அண்ணனுக்கு அடுத்து குடும்பத்துக்கு நீங்கள் தானே, அப்போ நீங்கள் இருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லவும் அப்போ சிவா சொல்கிறாங்க, அண்ணி அது எனக்கு கனவுல கூட நான் நினைக்க மாட்டேன். ஏன்னா எங்கள் அண்ணன் மட்டும்தான், அண்ணன் இடத்துல வந்து யாருமே இருக்கக்கூடாது, அந்த இடத்துல அவரை தவிர வேறு யாருமே என்னால் வச்சு பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது என்னையும் நீங்கள் இருக்க சொன்னீங்களா, கண்டிப்பாக நான் இருக்க முடியாது அப்படிங்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா வந்து புவனேஸ்வரி குடும்பத்தை தான் காட்டுறாங்க. அப்போ புவனேஸ்வரிட்ட வந்து அவங்க பசுபதி மகாலிங்க எல்லாருமே பேசிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை ரகுராம் நாளைக்கு வந்துட்டாம்னா அப்போ ஊர் பஞ்சாயத்துக்காரங்க அவனுக்குலாம் அந்த பொறுப்பை கொடுத்துருவாங்க அப்படிங்கவும் அப்போ புவனேஸ்வரி சொல்கிறாங்க, இல்லை ரகுராம் வரமாட்டான், ஏன்னா வந்து அவன் குடும்ப கௌரவத்துக்காக அவன் என்னென்ன செய்யக்கூடியவன், இன்னைக்கு ஊர் பஞ்சாயத்தில் வந்து அவன் ரொம்பவே அவமானப்பட்டுட்டு போயிட்டான், அதனால அவனுடைய கோபம் எல்லாமே வந்து ஜானகிக்கும் மாயா பக்கம் தான் திரும்பும், அதனால கண்டிப்பாக அவன் வரமாட்டான் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து பசுபதியும் சொல்கிறாங்க, அப்படிலாம் நீ சொல்லாதம்மா, அப்படிலாம் நம்மளால நம்ப முடியாது, ஒருவேளை அவன் வந்துட்டான்னா என்ன பண்ணுறதுக்கு, அப்போ பொறுப்பை வந்து அவன் கையில கொடுத்துருவாங்க அப்படிங்கவும் அப்போ மகாலிங்கமும் சொல்கிறாங்க, ஆமாங்க சொன்ன மாதிரிக்கு வந்து அவனை வர விடாம தடுக்கணும், அப்படி வர விடாம தடுத்துட்டோம்னா இந்த பொறுப்பு வந்து உங்கள் கைக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், அப்படி மட்டும் அவன் வந்துட்டான்னா பொறுப்பு வந்து அவன் கைக்கு போயிடும் அப்படின்னு சொல்லவும் அப்போ புவனேஸ்வரி வந்து சொல்கிறாங்க, ஆமாம் ஒருவேளை நீங்கள் சொல்கிறது கூட கரெக்டாக கூட இருக்கலாம், அவனை வர விடாம தடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவங்க வந்து ஒரு திட்டத்தை போட்டிருந்தாங்க. அவர் வந்து ரகுராம் வந்து வர விடாம தடுக்கிறதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தோம்னா வந்து மாயாவையும் ஜானகி தான் காட்டுறாங்க. அப்போ மாயா வந்து ஜானகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, பெரியம்மா நாளைக்கு பெரியப்பா கண்டிப்பாக அங்கேருந்து போய் ஆகணும், ஆனால் பெரியப்பா வந்து நம்ம மேலே இருக்க கோவத்தில் அவங்க போக மாட்டாங்க, ஆனால் எப்படியாவது போய் ஆகணுமே, நானும் பேச முடியாது நீங்களும் பெரியப்பாட்ட பேச முடியாது, ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் மேலேயே அவ்வளோ கோவமாக இருக்கிறாங்க, அதனால பெரியப்பா கிட்ட பேசக்கூடிய ஆள் யாரா இருக்கும், அவங்க பேசினாதான் பெரியப்பா வந்து நாளைக்கு பஞ்சாயத்துல போவாரு, இல்லைன்னா போகலைன்னா வந்து எல்லா பொறுப்புமே வந்து புவனேஸ்வரி கையில போயிடும், அதை நம்ம போக விடாம தடுக்கணும் அப்படின்னு சொல்லவும் அப்ப ஜானகி சொல்றாங்க, ஆமா மாயா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், இப்ப நான் போய் பேச முடியாது, என் மேல அவ்வளோ கோவத்துல இருக்கிறாரு, அப்ப யாரை வச்சு பேசுறதுக்கு அப்படிங்கவும் உடனே வந்து மாயாவுக்கு வந்து தனம் தான் வருது.
பெரியம்மா தனத்தை வச்சு நம்ம பெரியப்பாட்ட பேசலாம், தனம் சொன்னக்கு கண்டிப்பாக பெரியப்பா கேட்பாரு அப்படிங்கவும், ஆமாம் மாயா நீ சொல்றது கூட கரெக்டு தான், சரி நம்ம தனத்தை வச்சு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனத்தை பார்க்கறதுக்காக அவங்க போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்து அங்கே பார்த்தோம்னா கார்த்தி தான் காட்டுவாங்க. கார்த்தி வந்து ஏற்கனவே வந்து மாயா மேலே ரொம்பவே கோவத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து கிராமத்தில் நடந்த கதையும் நினச்சி தனக்கு ஏற்பட்ட அவமானத்தையும் நினச்சி ரொம்பவே வந்து கோவத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா மாயாவையும் காட்டுறாங்க. மாயா வந்து தனத்தை நினச்சி கொஞ்சம் பயத்தோட தான் இருக்கிறாங்க. ஏன்னா வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து தனம் மாதிரிக்கு தனமும் கார்த்திக்கும் ஏற்பட்ட மாதிரிக்கு அவங்க ஏற்பட்டு அவங்க வந்து இறந்து போயிருக்கிறாங்க. கார்த்தி ஒருவேளை நம்மளை வந்து தனத்தை வச்சு இப்படி மிரட்டுவானோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயா வந்து ஒரு வித பயத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது கதிர் வருவாங்க. கதிர் என்னாச்சு மாயா அப்படின்னு சொல்லும் போது, அப்போ தனம் ஃப்ரெண்டுக்கு வந்து இந்த மாதிரிக்கு ஒன்று ஏற்பட்டுருச்சுது, அதனால அவங்க குடும்பமே இந்த மாதிரிக்கு ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டாங்க, அதனால கார்த்தி சும்மா இருக்க மாட்டான். தனம் வந்து அவங்க கூப்பிட்டும் வராதனால தனத்துக்கு வந்து எப்படியாவது ஒரு பிரச்சனையை கொடுக்கறதுக்காக அவன் வந்து ஏதாவது செய்வான், அதுக்கு முன்னக்கூட்டி நம்ம முன்னாடி முன்னாடி வந்து நம்ம முந்திக்கிடணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ கதிர் இது கேட்டுட்டு கொஞ்சம் வந்து பதட்டமாக தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா ஜானகி வந்து தனத்துக்கிட்ட அவங்க அப்பா கிட்ட நீ இந்த மாதிரிக்கு பேசணும், எப்படியாவது நாளைக்கு ஊர் பஞ்சாயத்து போக வைக்கிறதுக்கு உன் கையில தான் இருக்கு அப்படின்னு ஜானகி வந்து தனங்கிட்ட சொல்லுவாங்க. நாளைக்கு நடக்கிற ஊர் பஞ்சாயத்துக்கு ரகுராம் வந்து போவாங்களா, இல்லைன்னா வந்து தனம் வந்து சொன்னாக்கே கண்டிப்பாக வந்து போகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா அதே மீறி வந்து அவங்க போகாமல் இருக்கிறதுக்கும் ஒரு முடிவு இருக்குது. ஆனால் போனால் தான் கதையே வந்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி மட்டும் ரகுராம் வந்து ஊர் பஞ்சாயத்துக்கு போக முடியாமல் அவங்க தடுக்கிறதுக்காக புவனேஸ்வரியும் பசுபதி, கார்த்தி, மகாலிங்கம் அவங்க நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு என்ன மாதிரிக்கு ஒரு சூழ்ச்சிகள் வந்து ஏற்படுத்துவாங்க. அந்த சூழ்ச்சிகள்லாம் கண்டிப்பாக வந்து மாயா உடச்செறிவாங்க. புவனேஸ்வரி மட்டும் தான் வந்திருப்பாங்க அந்த ஊர் பஞ்சாயத்தில். அப்போ புவனேஸ்வரிட்ட தான் அந்த பொறுப்பை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுறதுக்காக புவனேஸ்வரி வந்து சில பேர் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அதனால ரகுராம் வராதனால புவனேஸ்வரிட்ட அந்த பொறுப்பை கொடுக்கலாம் அப்படிங்கிற நேரத்தில் கடைசி நேரத்தில் பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து ரகுராம் வந்து வந்துருவாங்க. ரகுராம் எப்படியாவது மாயா வந்து எப்படியாவது வர வச்சிருவாங்க. அப்படி வந்துட்டாக்கி ரகுராம் கையில தான் இந்த கோவில் பொறுப்பு எல்லாமே போகும். அப்படி மட்டும் வந்துட்டாக்கி கண்டிப்பாக புவனேஸ்வரி குடும்பத்தோடு சேர்ந்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. அடுத்து ஏதாவது பிரச்சனையை வந்து ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரிக்கெல்லாம் எடுத்துகிட்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.